ஹாய் எல்ஏ families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture.
Hi L A families, மெல்லிய couple.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, அருளுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு வீடியோ தான். இது சர்ப்ரைஸ் கிடையாது, நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் உங்களுக்கு ஒரு சென் ஒன்று செய்யணும் அப்படின்னு. வேற ஒன்றும் கிடையாது, நான் ஓப்பனாக சொல்கிறேன். கோல்டு உங்களுக்கு பண்ணி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ எத்தனை பவுனு என்ன வாங்க போகிறோம், ஏது வாங்க போகிறத கண்டிப்பாக லேடிஸ் எல்லாருமே கண்டிப்பாக பார்ப்பீங்க. கண்டிப்பாக பாருங்கள். இவளுக்கு நான் எப்படின்னா, நானாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வச்சு, எப்படின்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வச்சு உங்களுக்கு வாங்குவோம் அப்படின்னு ஒரு ஐடியா. இது நான் ரெடி பண்ணது. ஸோ உங்களுக்கு இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கட்டும்னு வச்சிருக்கேன். என்ன எடுக்க போறான்னு தெரில. நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
Hello friends, I P L two thousand twenty four March இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Hello friends,
ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச டீமை வந்து ஒன் எக்ஸ் பெட் மூலியமா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஒன் எக்ஸ் பெட்டோட அபிஷியல் பார்ட்னர் யாரெல்லாம் பார்த்தீங்க, எஸ் ஜி அண்ட் சீரியா ஏ.
நீங்க football, cricket, tennis live game பார்க்குற மூலமா ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம்.
இது மூலயமா நீங்க ஐபோன், லேப்டாப், கேஷ் பிரைஸ் வரைக்கும் வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஆப்ல நிறைய கேம்ஸ் இருக்கு. Like crash, crystal, under and over, இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் இருக்கு. இதுல நீங்க பண்ற ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டெபாசிட் அமௌண்ட் தராங்க, நம்மளோட ப்ரமோ கோடை யூஸ் பண்றதால.
நீங்க வின் பண்ற மணியை ஈஸியா பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ பேடிஎம்முக்கோ வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதுல twenty four into seven customer support இருக்கு.
ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பயே நம்மளோட கமெண்ட்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஒன் எக்ஸ் பெட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி நீங்களுமே சேஃபா கேம் விளையாண்டு மணி ஏர்ன் பண்ணுங்க. பாய்.
பாய்.
இது கோல்டு தானே?
பேக்ல தான் இருக்கு கண்ணாடி.
ஓகே.
நல்லா இருக்குல்லண்ணா, ஆனா ரேட்டு தான் கூட நினைக்கிறேன். அதுல பாரு, நல்லா இருக்குல்ல?
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. நைஸ். இது இப்ப ரெண்டு பவுன்ல இல்ல ப்ரோ, இல்லையோ?
ரெண்டு மூணு இல்லையா ப்ரோ?
இல்ல.
சரி வா, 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 மாட்டு மாட்டு பார்ப்போம்.
மாடல் அனுப்பி விட்றேன், நீங்கள் எப்போனாலும் இந்தாண்ணா போட்டு.
ஆமா, அது கழட்டி நல்லா இல்லையோ? உனக்கு பிடிக்காது.
உனக்கு செட்டு. திரும்ப எனக்கு நல்லா இல்லை, உனக்கு செட்டு இருக்கு.
நல்லா இல்லையோ? நீ காட்டு, நான் பாக்கேன்.
இறக்கி இறக்கி விடுங்கக்கா, நீங்கள் தெரிய மாட்டீங்க, இறக்கி விடுங்க.
நல்லா இருக்கா? காட்டு, போட்டோ காட்டு எனக்கு. இதை மொத்தமா போடவா? அழகா இருக்கு.
சரி, ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஆமாம் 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 ஆமாம். ம்
இந்த இதை கழுத்துல போட்டு, அது கீழே அதை போட்டு
நேராக வை, செயின் நேராக இல்லை,
இது
மேலே உள்ளதும் நல்லா இருக்கு.
மேலே ஏத்திடுங்க.
ரொம்ப ஆசைப்படக்கூடாது, சரியா?
ஆ, கொஞ்சம் மேலே ஏத்திடுங்க. ஆ ஆ ஓகே ஓகே.
கரெக்டாக இருக்கு,
இப்ப அழகா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு,
நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்கு.
இது இது எத்தனை பவுன் வரும்?
அது கம்மி வெயிட் தான் வரும்.
எவ்வளோ?
திரும்ப
பிளாக்ல தான் வெயிட் தான்
நல்லா இருக்கு,
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு, சத்தியமாக நல்லா இருக்கு.
ஆனா ஒரு நிமிஷம் வெயிட்.
நீ திரும்பி பாரு, என் கண்ணாடியில் பாரு. ஃபைனலாக சூஸ் பண்ணது இதுதான்.
இல்ல, இது நிறைய இருக்கு.
இதெல்லாம் சூஸிங்க, இது இந்த ரெண்டு மட்டும் சூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இல்லை, இது ரெண்டும். இப்போ இது ஓகே ஆயிருக்கு. இங்கே பாரு. ம்
நல்லா இருக்கு. இது வந்து கேரளால கேரளா இந்த ஸ்டைல் மாடல்.
அது ஓகே,
அது கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கும், இது கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்கும்.
பா, செமையா இருக்கு.
நல்லா இருக்கு.
தூக்கி காட்டுற, கையை இறக்காத.
இது எவ்வளோ இருக்கும்?
நல்லா இருக்கு.
சொல்கிறேன். தம்பிக்கு அதான் வாங்குவோமான்னு பார்த்துட்டு இருக்கோம்.
சிங்கக்குட்டி பாப்போம்.
ரெண்டு ஒ- ஒன்றரை வயசுன்னு சின்ன சின்ன பையன்
ரெண்டு வயசு ஆக போகுது.
கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் அந்த மாதிரி தான். அது ரொம்ப லூஸா இருக்கும்.
ஆனா இது கொஞ்சம் பெருசுதான்.
அது லூஸா இருக்கும்.
இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல, நம்ம வளைச்சிக்கலாம்.
வளைச்சிக்கலாம்,
வளையல் மாதிரினா வளைக்க முடியாது.
ஆனால் ரொம்ப வளைக்க முடியாது, நெளிஞ்சிரும். இல்லை அவனை கூ கூட்டு வருவாங்களா எப்படி?
ஆமா, அவனை கூட்டு தான் வருவாங்க.
சரி அப்போ பார்ப்போம்.
தம்பியும் வருவான் அவன், தம்பி வரான். ஆமாமா போட்டு இது சே இது சேராது, இது சேராது.
இது வேணாம், அது வேணாம், சேரும், இதான் சேரும் உனக்கு. நீ வேணா பாரு.
இப்படி இப்படி போட்டோம்னா திரும்பி வளர வளர கலட்டுறதுக்கு கஷ்டம்.
வளரும்.
ஸோ நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம எங்கே நகை எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில தான் நம்ம நகை எடுத்தோம்.
தென்காசி.
ஸோ தென்காசியில். உண்மைக்குமே சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா ரேட் கம்மி பண்ணி நல்லா ஃப்ரெண்ட்லியாக நல்லா சூப்பராக பண்ணாங்க நமக்கு. ஸோ எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற மாதிரி பண்ணாங்க. ஸோ இது வந்து என்னோட கணவர் காசு சேர்த்து வச்சு எனக்காக வாங்கிய செயின் நான் இதை எடுத்து காட்டுறேன். எஸ், ஓ சாரி, இது வந்து கேரளா மாடல்னு சொல்லுவாங்க.
மெதுவா அப்படியே வை, அப்படி இதுதான் அழகா இருக்கு.
அழகா இருக்கா?
இப்படி இருக்கிறது நல்லா இருக்கு. கழுத்தை ஒட்டி போடுறதுலாம் நல்லாவே இல்லை.
தள்ளு தள்ளு தள்ளு
எத்தனை தடவை தான் கண்ணாடி பார்ப்பியோ.
தள்ளு தள்ளு, ப்ளீஸ் ப்ளீஸ். நாங்கள் வச்சு ஃபுல்லாக பார்க்கல. இந்த மாதிரி போட்டு அழகா இருக்கா?
இதான் நல்லா இருக்கு.
ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மாடல். இங்கே வாங்க, இப்படி காட்டு. இருப்பா, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், வரேன்.
ம் ம் ம்
ஸோ இந்த கேரளா மாடல் அந்த செட்டு மொத்தமாக போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். எனக்கு இந்த செயின் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அடுக்கு செயின் தான் லட்சுமி எடுக்கணும்னா அந்த செயினுமே இருந்துச்சு. பட் ஆனால் இதுக்கு நல்லா பெருசாக இருக்கிறதுனால, புது மாடலாக இருக்கிறதுனால லட்சுமி வந்து இது ஓகே அப்படின்ட்டான்.
புது மாடலாக இருக்கு, பெருசாக இருக்கு. இது பிடிச்சிட்டு போற அருள்.
அம்மே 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 அம்மே. ஸோ இதுதான் எடுத்தது. இது எத்தனை பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே நினைங்க. நாங்கள் கணக்கு வச்சுட்டு போனது வந்து ரெண்டு பவுனு. பட் ஆனால் ரெண்டு பவுன் கூடிருச்சு. இந்த இது வந்து கூட வந்துருச்சுன்னு சொன்னாங்க.
ரெண்டு பவுனு இரநூறு மில்லியோ நூற்றம்பது மில்லியோ போடு.
நான் கம்மியாயிருச்சுன்னு நினச்சேன், பட் ஆனால் கூட வந்துருச்சு.
இல்லை ரெண்டு பவுனு கூட.
நாங்கள் அடுத்து வந்து லட்சுமி லட்சுக்கு ஒன்று எடுத்தான், அவனுக்கு ஒன்று எடுத்தான்.
நான் எப்போதும் எடுப்பேன் அடிக்கடி.
எடுக்கிறது அது பிஞ்சு போச்சு, அடிக்கடி இல்லை, அது பிஞ்சு போச்சு.
பிஞ்சிருச்சு.
கை செயின் தான். இதோ நாலு பவுண்ட் ஒரு கை செயின் பார்த்தான் லட்சுமி தங்கத்தில். அம்மா கொடுத்துருமா,
அது போட்டும் பார்த்தேன், அட்டி சூப்பராக இருந்துச்சு. அது வெயிட்டாக இருந்துச்சு. ஆனால் நாலு பவுனில் சூப்பராக இருந்துச்சு அது.
நல்லா எனக்கு அது ஆசை. ஏதோ நல்லா இருக்கு. அப்புறம் வந்து அதுல எங்க அப்பா வந்து ஒரு ஸ்கீம் போட்டிருக்காரு. அப்புறம் அவங்க ஒய்ஃபுக்காண்டி, அதாவது எங்க அம்மாவுக்காண்டி ஸ்கீம் போட்டிருக்காரு எங்க அப்பா. அதாவது எப்படின்னா பதினோரு மாசம் கெட்டலாமா, பதினோரு மாசம் இப்ப ஸ்டார்டிங்ல பதினோரு மாசம் கெட்டலாமா, பதினோரு மாசம் ஃபுல்லா கெட்டணும் அப்படின்னா பதினோரு மாசத்துல நம்ம எவ்வளவு கட்டியிருக்கோமோ அதுக்கேத்த மாதிரி நகை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
அந்த ரேட்டுக்கு நான் எடுத்துக்கலாம். சேமிப்பு இதெல்லாம் கிடையாது.
ம் சேகா சேகுலி சேதாரம் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எதுவும் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும் நாங்கள்.
சேமிப்பு அது என்னது எதுவுமே கிடையாது.
ஸோ இது வந்து உண்மைக்குமே நல்ல ஸ்கீமு. நமக்கு வந்து டியூ காசு, அதாவது கட்டிலுக்கு முடிஞ்சதை எடுக்கலாம், அடுத்து கார் வேற வரப்போகுதுங்கிறதுனால நம்ம கட்டில் முடிஞ்சது நம்ம மொத்தமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போட்ட வீடியோல, அதாவது நம்ம கார் எடுக்கிறத பற்றி போட்டிருந்தோம்.
கமெண்ட்ல ஒரு ஆள் இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க ஒரு வீடியோல, இந்த இன்னைக்கு போட்ட வீடியோல,
அதில் சொல்லியிருந்தாங்க பைக்கு காருன்னு புதுசு புதுசாக எடுக்கிறீங்களே, பொண்டாட்டிக்கு நகை எடுங்க அப்படின்னா என் புருஷன் வந்து எனக்காக சேர்த்து வச்சு நகை எடுத்திருக்காரு எனக்கு. ஸோ அது வரைக்கும் எனக்கு ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி, எனக்கு ரொம்ப ஹாப்பி.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தேன். அவ வேற கேட்டா அது நல்லா இல்லை. அது வீடியோல பார்த்துருப்பீங்க, ஜோக்கர் மாடல், அது நல்லா இல்லை.
அது நான் சோக்கர் மாடல் கேட்டேன், அது உண்மைக்குமே நல்லா இல்லை, அது ரொம்ப குட்டியாக இருக்குது. பட் ஆனால் அது கொஞ்சம் பெருசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் சோக்கர் மாடல். அது கண்டிப்பாக
இது நல்லா இருக்கு.
எல்லாம் மாறும். நகையை மாற்ற போகிறோம். பழைய நகையெல்லாம் மாற்றணும். மாற்றினா நல்லாயிருக்கும்.
நல்லா பெருசு பெருசா கேட்டு வந்தாச்சு, பார்த்து எடுத்துவோம்.
சரி பார்ப்போம். அடகு வச்ச நகையை திருப்புவோம், அப்புறம் மாற்றுவோம். ஒரேடியாக செலவு வச்சிடக்கூடாது.
ஓகே ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி,
ஏன்னா போன வாட்டி நான் எங்களோட கோல்டு கலெக்ஷனுக்கே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. இது வந்து நியூவாக கோல்டு வாங்கியிருக்கோம். ஸோ அதனால கண்டிப்பாக நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எஸ், எந்தெந்த மாடல் நல்லா இருக்கு, எது நல்லா இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கீழே சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். இது வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஸ்கீம் போட்டோம்னா அதுக்கு வந்து கிஃப்ட்டு ஐயாயிரம் ரூபாய் மட்டும் இல்லை, நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டோம்னா அதுக்கு தகுந்தாப்புல கிஃப்ட் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. நமக்கு வந்து இந்த குக்கர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி புது புது ஐட்டங்கள்லாம் வரும். நீங்களும் ஸ்கீம் போட்டிங்கன்னா வரும் உங்களுக்கு.